தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மெய்யன்பர்களே, வைகாசி விசாக பெருவிழா மதுராந்தகம் கடப்பேரியில் அமைந்துள்ள ஸ்ரீ மீனாட்சி அம்மன் உடனுறை திருவெண்காட்டி ஈஸ்வரர் ஆலயத்தில் இன்று வைகாசி விசாக பெருவிழாவின் முதல் நாளாக கொடியேற்றும் நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. கொடிமரத்தில் நம்முடைய அர்ச்சகர்கள் சிவபெருமானுடைய ரிஷபக் கொடியை ஏற்றி மகிழ்கின்ற அருமையான திருக்காட்சி இன்று காலை, அதாவது மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி காலை ஏழு மணி முதல் ஒன்பது மணிக்குள்ளாக சிறப்பான முறையில் நடந்தேறியது. அந்த காட்சியைத்தான் நீங்கள் கண்ணார பருகிக் கொண்டிருக்கிறீர்கள். ஏற்றுயர் கொடியுடையாய் எனை உடையாய் எம்பெருமானே பள்ளி எழுந்தருள்வாய் என்று மணிவாசக பெருமான் ஏற்றுயர் கொடியுடையாய் என்று கூறுகிறார். ஏற்றுயர் கொடி என்றால் என்ன? ஏற்றுகின்ற உயர் கொடியா, அல்லது ஏற்றுகின்ற கொடி என்பதனால் ஏற்றுடை கொடி என்றாலா? ஏறு பிளஸ் கொடி. ஏறு என்றால் ரிஷபம், அதில் வல்லினம் இற்று மிகுந்து ஏறு ஏற்றாகிவிட்டது. ஏனென்றால் போற்றி என் வாழ் முதலாகிய பொருளே என்று தொடங்குகிறார் அல்லவா, அதிலே அந்த எதுகை கருதி ஏற்றுயர் கொடியுடையாய் எனையுடையாய் என்று கூறுகிறார். ஏறு கொடி என்பதுதான் ஏற்றுக்கொடியாக மாறியது. அதாவது ரிஷப கொடி, சிவபெருமானினுடைய கொடி ரிஷப கொடி. நம்முடைய வெண்காட்டீசனுடைய ஆலயத்தில் மிக சிறப்பான முறையில் இன்று இந்த துவஸ்தம்பம் என்று சொல்லப்படுகின்ற ஆலயத்தின் முன்னால் இருக்கின்ற பலிபீடம், அந்த பலிபீடத்திற்கு அடுத்ததாக அமைந்திருக்கின்ற கொடிமரம், இந்த கொடிமரத்தில்தான் இந்த வைகாசி மாத விசாக பெருவிழாவின் முதல் நிகழ்ச்சியாக கொடி ஏற்றம் மிக சிறப்பாக நடைபெற்றது.